உலகம் முழுக்க நாம் அனைவரும் தேடுவது ஒன்றே: நிம்மதி, மகிழ்ச்சி, நிறைவு. ஆனா அவை எங்க கிடைக்கும் தெரியுமா? அவை நம்முள்தான் இருக்கிறது, நம்முடைய உணர்வுகளில். உன் உணர்வுகள்தான் உன் வாழ்க்கையின் திசை. நீ எப்படி உணர்கிறாயோ அப்படித்தான் உன் வாழ்க்கையும் உருவாகிறது. நீ நன்றி உணர்வில் இருந்தால் இன்னும் நன்றி சொல்லும் விஷயங்கள் உன்னிடம் வரும். நீ அன்பை வெளிப்படுத்தினால் அன்பே திரும்பி வரும். நீ கோபம், பயம், குறை கூறல் போல வாழ்ந்தால் அந்த அலைகள் மீண்டும் உன்னையே தாக்கும். ஒரு காந்தம் போல உன் மனம் செயல்படுகிறது. நீ எந்த ஆற்றலை அனுப்புகிறாயோ அதே ஆற்றல் மீண்டும் உன்னிடம் திரும்பி வருகிறது. நீ சிரிக்கிறாயா? அப்படியானால் உலகமே உன்னிடம் சிரிக்கும். நீ சோர்வாக, சோகமாக இருந்தால் அதை பிரதிபலிக்கும் சம்பவங்கள்தான் உன்னிடம் வரும். பிரபஞ்சம் உன் உணர்வுகளுக்கு பதில் சொல்கிறது, வார்த்தைகளுக்கு அல்ல, உணர்வுகளுக்கு. எத்தனை பேர் வாழ்க்கையில் எனக்கு எதுவும் சரியாக போகவில்லை என்று சொல்வார்கள். அவர்கள் உணர்வுகள் எதிர்மறை இருப்பதை உணரமாட்டார்கள். அந்த மனநிலைதான் வாழ்க்கையை முடிச்சு போடுகிறது. ஆனால் நீ உன் மனதை மாற்ற முடியும். அது ஒரு முடிவு, ஒரு தேர்வு. நீ இன்று இருந்து தீர்மானி, நான் நல்ல விஷயங்களை காணப்போகிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறேன், என்னுடைய வாழ்க்கை அழகாக மாறப்போகிறது. அந்த உணர்வை மனதில் வளர்த்து வைத்துக்கொள். நீ ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு உணர்வை அனுப்புகிறாய். அது அன்பா, நன்றியா, பயமா, சோகமா? அந்த உணர்வே உன் நாளை நிர்ணயிக்கும். நீ காலை எழுந்தவுடன் இன்றும் ஒரு நல்ல நாள் என்று நினைத்தால் அந்த ஆற்றல் முழு நாளையும் ஒளிவிடும். ஆனால் இன்றும் அதே பிரச்சனை என்று நினைத்தால் அந்த ஆற்றல் பிரச்சனைகளை மேலும் பெருக்கும். உன் உணர்வுகள் உன் ரிமோட் கண்ட்ரோல். நீ அதை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கை உன் கைகளில் இருக்கும். உணர்வுகளை மாற்றுவது கடினமில்லை. நன்றி சொல்லும் பழக்கம் தொடங்கு. நல்ல இசை கேள். நல்ல நினைவுகளை நினைவு கூர். உன்னை சிரிக்க வைக்கும் விஷயங்களை நினைத்துப் பார். அந்த ஒரு நிமிஷ உணர்வு கூட உன் வாழ்க்கையின் முழு திசையையே மாற்றும்.
Kathaikalaam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.